ஆலம் கரைத்தல். ஆலம் கரைத்தல். மருத்துவமனைக்கு சென்று குழந்தை பெற்றுக்கொண்டு அந்த தாயும் சேயும் வீட்டுக்கு வரும்பொழுது அந்த ஆலத்தை எடுத்து அதை அந்த தாய்க்கு அந்த தண்ணீரை வைத்துவிட்டு சுத்தி போடுவார்கள். ஒரு தட்டிலே ஆலத்தை வைத்து அதிலே வெற்றிலை வைத்து அதன் மேல் கற்பூரத்தை வைத்து அதை தீயினால் எரியவிட்டு அதை சுற்றிவிட்டு வாசலில் கொண்டு போய் போடுவார்கள். இது ஒரு கிராமத்திலிருந்து இன்றளவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். ஆலம் கரைத்தல் என்றால் என்ன? அங்கே ஒரு வேதியியல் மாற்றம் நடக்கிறது. அது என்ன வேதியியல் மாற்றம் என்றால், சுண்ணாம்பும் மஞ்சள் பொடியும் இரண்டும் கலக்கும் பொழுது குங்குமம் போன்ற ஒரு சிகப்பு பொருள் உருவாகிறது. அதைத்தான் தண்ணீரில் கரைக்கிறார்கள், ஆலம் என்று சொல்கிறார்கள். இது ஒரு வேதியியல் மாற்றம்தான். பலருக்கு அதை பற்றி தெரியாது. சில இடங்களில் எப்படி குங்குமத்தை தயாரிக்கிறார்கள் என்றால் இதே வழிதான். சுண்ணாம்பை அரைத்து விடுவார்கள். சுண்ணாம்பு கிளிஞ்சல், கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய நத்தை ஓடுகள்தான் கிளிஞ்சல். அதுபோல மஞ்சள் வீட்டிலே அல்லது கொல்லையிலே அல்லது வயலிலே பயிரக்கூடிய ஒரு மஞ்சள், அது காய்ந்த பிறகு அதை பவுடர் செய்து விடுவார்கள். ஒரு மில்லில் அரைத்து விடுவார்கள். ரெண்டையும் கலக்கும் பொழுது இந்த குங்குமம் வந்து விடுகிறது. அந்த குங்குமத்தை தான் எல்லோரும் நெற்றியில் வைத்துக் கொள்கிறார்கள், குறிப்பாக பெண்கள். அதுவும் திருமணமானவர்கள். அதனுடைய வெளிப்பாடாக இந்த குங்குமத்தை அவர்கள் நெற்றியில் வைத்துக் கொள்வார்கள். சிலர் ஆண்கள் கூட அப்படி செய்கிறார்கள். அது அவர்களுடையது அல்ல. சிலர் வைத்துக் கொள்வார்கள். என்னுடைய நண்பர் தற்பொழுது இல்லை, தீனதயாளன். அவர் எப்பொழுதுமே குங்குமத்தை சின்னதாக வைத்துக் கொள்வார். சிலர் வெறும் சந்தனத்தை வைத்துக் கொள்வார்கள், விபூதியை வைத்துக் கொள்வார்கள். இதெல்லாம் ஒரு வழிபாட்டு முறைகள்தான், அடையாளங்கள் தான். எனவே எப்படி நமக்கு குங்குமம் தயாரிக்கப்படுகிறது, வேதியியல் மாற்றங்கள் நம் பயன்பாட்டிற்கு வந்தது, இந்த ஆலம் கரைத்தல் எப்படி நடைமுறைக்கு வந்தது என்று இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற பல தகவல்களை உங்களுக்கு அடிக்கடி நான் சொல்வேன், நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதை நான் வேதியியல் படித்ததால், அதை தெரிந்து கொண்டதால் அதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். எல்லோருக்கும் அதை நீங்கள் தெரியப்படுத்தலாம்.